உங்களுக்காக ரொம்ப சீப் ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் வேணால் கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபாயில் ஃபோர் not seven பதினாலு அடி கண்டெய்னரோட ஒரு பெரிய வண்டி கொடுக்க முடியும்னா எங்களால் எஸ்எஸ் ஏஜென்சியால் அது முடியும். கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தான் கொடுப்போம். உங்களுக்காக புது வண்டி இருபத்தி மூணு மாடல் வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில் உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவும் போல் புது வண்டி ஒன்றரை வருஷம் வண்டி கிட்டத்தட்ட பாதி விலை தான். ஒரு ஒம்பது லட்ச ரூபாயிலே இந்த வண்டி நம்ம உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஸோ ஒரு நல்ல நிறைய லோடு இருக்குது, ஹெவியான லோடுக்கு ஒரு ரஃப் யூஸ் பண்ணுற ஒரு வண்டி தான் ஃபோர் not seven. அந்த மாதிரி பர்பஸ் இருக்கவங்களுக்கு இது ஒரு கரெக்டான வண்டி, தரமான வண்டி. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டன் ஈஸியாக நீங்கள் ஏற்றி ஓட்டலாம். Vannam Media தொலைக்காட்சி வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் ஏஜென்சி சந்தோஷ். ஸோ நம்மக்கிட்ட எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் சேல்ஸுக்கு இருக்கும். ஸோ நம்ம யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் டீலர் நம்ம ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம், ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக. ஸோ எல்லா எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், மினி கமர்ஷியல்லேருந்து ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல வெஹிக்கிள்ஸ் நம்மளால் கொடுக்க முடியும். லேட்டஸ்ட் வெஹிக்கிள்ஸ் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மாடல் வண்டியெல்லாம் நம்மக்கிட்ட வந்து வரோம். மினி ட்ரக்லேருந்து ஹெவி கார் ட்ரக் வரைக்கும் எல்லாமே இருக்கும். ஸோ லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் நிறைய பேர் கேட்டிங்கன்றதுனால தான் ஸோ இந்த மாதிரி ஒரு டாடா டுவெல் டுவெல் புது வண்டி, இது இருபத்தி மூணு மாடல் வண்டி, நைன்டீன் ஃபீட் ஹைடெக் பாடியோடு இருக்குது. ஸோ ஃபோர் not seven இருக்குது, செவன் not nine இருக்குது, அசோக் லைலாண்டில் பார்ட்னர்னு ஒரு வண்டி இருக்குது, இ காமர்ட். இதெல்லாம் இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன், பாருங்கள். எல்லாமே எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்கும். நம்ம கமிஷன்லாம் எதுவும் தனியாக சார்ஜ் பண்ண மாட்டோம். எல்லாருக்குமே ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள். நம்மக்கிட்ட எல்லா விதமான கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸுமே இருக்குது. மினி கமர்ஷியல்லேருந்து லைட் கமர்ஷியல் எல்சிவி செக்மெண்ட்லேருந்து ஹெவி கமர்ஷியல் வரைக்கும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்கன்னா டாடா டுவெல் டுவெல் இருக்குது, ஃபோர் not seven இருக்குது, செவன் not nine இருக்குது, பார்ட்னர் போட்டிருக்கேன், இ காமர்ட் போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே fourteen feet, seventeen feet, ten feet four nought seven போட்டிருக்கேன், நைன்டீன் ஃபீட்டு இந்த டுவெல் டுவெல் போட்டிருக்கேன், டுவெண்ட்டி ஃபீட்டு இ காமர்ட் இருக்குது. ஸோ கண்டெய்னர் வேணால் கண்டெய்னர் இருக்குது டுவெண்ட்டி ஃபீட்டில். உங்கள் தேவைக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல வண்டி, புது வண்டி நம்மளால் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம். நம்ம S S agency used commercial vehicle dealer. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில், தமிழ்நாட்டில் ரெட் ஹில்ஸில் பைபாஸ்க்கு back side Pudhunagar fifth street Vinayagar temple பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, வந்து வண்டி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்கள் ரெக்குயர்மெண்ட்டை சொல்லுங்கள். பெஸ்ட்டான கமர்ஷியல் வெஹிக்கிள் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணித்தரேன். நீங்கள் வாங்க, உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நல்ல ப்ராடக்ட் பண்ணித்தரேன். ஒரு நல்ல யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் வாங்கணும்னா சென்னை ரெட் ஹில்ஸில் இருக்க நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. நான் உங்கள் சந்தோஷ். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்தீங்கன்னா டாட்டாவில் டுவெல் டுவெல். ஸோ நம்ம உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உங்களோட என்ன ரெக்குயர்மெண்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல வண்டி கொண்டு வர்றது தான் நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியோட வழக்கம். ஸோ நிறைய பேர் டாட்டாவில் டுவெல் டுவெல் கேட்டிங்க. அதாவது L C V light commercial vehicle R T O passing வந்து எட்டு டன்னுக்கு மேலே இருக்க வண்டி, அதுவும் வந்து டோல் வந்து எல்சிவி டோல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க. அதனால் இந்த வண்டி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா nineteen feet load open body வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி இது. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. புது வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், பிராண்ட் நியூ வண்டி. வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இது எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. B S six diesel Tata twelve twelve L C V வண்டி இது. எட்டு டன் பாசிங்கு. நீங்கள் ஒரு பதிமூணு பதினாலு டன்னு பதினஞ்சு டன்னு வரைக்கும் கூட லோடு ஏற்றலாம், ஒன்றும் ஆகாது. டயர்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்கும். வண்டியே பிராண்ட் நியூவாக இருக்கும். ஸோ வண்டி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வண்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், car மாதிரி இருக்கும். இப்போ வர லேட்டஸ்ட்டு வண்டி டாட்டாவில் டுவெல் டுவெல், அதனால புதுசாக பிராண்ட் நியூவாக இருக்கும் வண்டி. லோடு பாடி பார்த்தீங்கனாலே பத்தொன்பது அடி ஹைடெக் லோடு பாடியோடு வரும். எல்சிவி எட்டு டன் பாசிங் வண்டி டாட்டாவில் டுவெல் டுவெல். ஸோ பாடிலாம் பார்த்தீங்கனாலே பிராண்ட் நியூவாக இருக்கும். வண்டி டயர்லாம் ஃபுல் பட்டனு, வண்டியே ஒரிஜினாலிட்டி வண்டி இது. புது வண்டி, இருபத்தி மூணு மாடல். ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டு. உங்களுக்காக பிராண்ட் நியூ வண்டி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கே தெரியும் டாட்டா டுவெல் டுவெல் இது ஃபுல்லி பில்டு வெஹிக்கிள் இது. இன்றைக்கி ஆன் ரோட் புது வண்டியோட ரேட்டு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்ச ரூபா கிட்ட வருது. என்னதான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு ஆன் ரோடு வண்டி கொண்டு வரதுக்குள்ளே இருபத்தோரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா வந்துடும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக இருபத்தி மூணு மாடல் டாட்டா டுவெல் டுவெல் கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தான் கொடுப்போம். உங்களுக்காக புது வண்டி இருபத்தி மூணு மாடல் வண்டி வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாயில் உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வந்து எந்த வேலையும் இருக்காது. பிராண்ட் நியூ வண்டி, tyre full condition, F C insurance one year current, வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். Tata twelve twelve diesel nineteen feet load பாடியோட வண்டி குவாலிட்டியாக இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக finance eighty to ninety percent arrange பண்ணி தரேன். எந்த கமிஷன் சார்ஜஸுமே இல்லாமல் brand new vehicle Tata twelve twelve. So உங்களோட உங்களுக்கு ஒரு எட்டு டன்னுக்கு மேலே எல்சிவி செக்மெண்ட் ரெக்குயர்மெண்ட் இருக்கவங்களுக்கு இந்த வண்டி வந்து கரெக்டான செக்மெண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி டாடா டுவெல் டுவெல். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கிட்டத்தட்ட பதிமூணு லட்ச ரூபா உங்களுக்கு லோனே கிடைக்கும். நம்ம கோட் பண்ணுறதே பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான். புது வண்டி இருபத்தி மூணு மாடல் வண்டி, பத்தொம்பது அடி ஹைடெக் லோடு பாடியோடு வரும். Tata twelve twelve twenty three model வண்டி பாருங்கள், பிராண்ட் நியூ வண்டி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டாடா செவன் not nine. இது வந்து எல்சிவி செக்மெண்ட்டில் ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச வண்டி. இது seven nought nine fourteen feet load பாடியோடு வரும். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. எல்லாருமே ஒரு பதினாலு அடி வண்டி லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க, அது உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்க வண்டி இது. இது பதினாலு அடி லோடு பாடி, ஓப்பன் பாடி, ஆறு வீல் வண்டி, Tata seven nought nine. F C இன்சூரன்ஸ்லாம் one year கரண்ட்டில் இருக்குது. டூ தௌசண்ட் டுவெல் மாடல் வண்டி இது. ஸோ செவன் not நைன்லாம் ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்க வண்டி மார்க்கெட்டில். ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி, ரொம்ப எல்லாருக்கும் வந்து ஈஸி மெயின்டெனன்ஸ், ஹெவி லோடுக்கு ஏற்ற வண்டி. இது பாசிங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு டன் பாசிங் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டன் வரைக்கும் லோடு ஈஸியாக ஏற்றிட்டு போகலாம். இது பதினாலு அடி லோடு பாடியோடு இருக்குது. டயர்ஸ்லாம் நல்லா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி. உங்களுக்காக ரொம்ப சீப் ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் வேணால் கூட அரேஞ்ச் பண்ணி தரலாம். செவன் not nine நல்ல வண்டி, வந்து வண்டி பாருங்கள். வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model fourteen feet hitech body இருக்க Tata seven nought nine load வண்டி, எல்சிவி செக்மெண்ட் வண்டி, பதினாலு அடி. ஸோ வந்து வண்டி பாருங்கள். ஆறு வீல் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Tata L P T four nought seven container வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது பாருங்க. ஸோ எல்லாரும் லோ பட்ஜெட்டில் எனக்கு வந்து ஒரு ஃபோர்டீன் ஃபீட் கண்டெய்னர் வண்டி வேணும் sir, Tata four nought seven வேணும் சார், ஃபோர்டீன் ஃபீட் கண்டெய்னர் வண்டி லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க. ஸோ எல்லா கஸ்டமர்ஸும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வண்டி வாங்குறாங்க. ஸோ என்கிட்ட எல்லா கஸ்டமர்ஸும் வந்தீங்க. எங்கள் உங்களோட ஃபீட்பேக்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நிறைய எல்லாருமே நல்லா சாட்டிஸ்ஃபை ஆனீங்க. லோ பட்ஜெட்டில் பெரிய வண்டி கேட்குறாங்க நிறைய கஸ்டமர்ஸ். ஸோ அவங்களுக்காகவே அவங்களுக்கும் நம்ம ஒரு நல்ல வண்டி கொடுக்கணுன்ட்டு வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் ஃபோர் not seven பதினாலு அடி கண்டெய்னரோட ஒரு பெரிய வண்டி கொடுக்க முடியும்னா அது எஸ்எஸ் ஏஜென்சி எங்களால் எஸ்எஸ் ஏஜென்சியால் அது முடியும். ஸோ உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து எஃப்சி ஒரு மூணு மாதத்துக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து model Tata L P T four nought seven fourteen feet container பாடியோடு இருக்குது. உங்களுக்காக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் இந்த வண்டி பண்ணி தர முடியும் எங்களால். ஃபோர்டீன் ஃபீட் கண்டெய்னர் பெரிய வண்டி டாடா ஃபோர் not seven வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்போதாயிரம் ரூபாயில் ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வந்து வண்டி பாருங்கள், வண்டி நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்கும், ரன்னிங் கண்டிஷன் வண்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்ட் பார்ட்னர். இது வந்து செவன்டீன் ஃபீட் ஓப்பன் பாடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், புது வண்டி. இது வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஆறு wheel four Ashok Leyland Partner latest புது வண்டி. ஸோ செவன்டீன் ஃபீட்டில் நல்ல லேட்டஸ்ட் வண்டி, புதுசாக இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி பிஎஸ் சிக்ஸ் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, பதினேழு அடி hitech open body, diesel B S six, air பிரேக்கோட வரும் இந்த வண்டி. அசோக் லைலாண்ட் பார்ட்னர் புது வண்டி உங்களுக்கு பதினேழு பதினெட்டு லட்ச ரூபா கிட்ட வருது இங்கே ஆன் ரோடு. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எப்பவும் போல் புது வண்டி ஒன்றரை வருஷம் வண்டி கிட்டத்தட்ட பாதி விலை தான். ஒரு ஒம்பது லட்ச ரூபாயிலே இந்த வண்டி நம்ம உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், டயர்லாம் நல்லாயிருக்கும், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனர் தான். பதினேழு அடி hitech body, Ashok Leyland Partner, air பிரேக்கோடு இருக்குது. இந்த வண்டி இந்த வண்டியை வந்து பாருங்கள். ஒம்பது லட்ச ரூபாயிலே பண்ணித்தரேன். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா லோனே கிடைக்கும். எட்டுலேருந்து எட்டரை லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். குறைஞ்ச முன்பணத்தில் ஒரு பதினேழு அடி புது வண்டி லேட்டஸ்ட் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி வாங்கணும்னா நம்ம எஸ்எஸ் ஏஜென்சி வாங்க. ரெட் ஹில்ஸில் பைபாஸ் பேக் சைட் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. வந்து பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட்டாக பண்ணி தர நல்ல வண்டி. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Tata four nought seven gold diesel B S four.
So Tata four nought seven latest வண்டி, அதுவும் பிஎஸ் ஃபோரில் ஏ ஏகப்பட்ட பேர் கேட்டீங்க, உங்களுக்காகவே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது டூ தௌசண்ட் எயிட்டீன் மாடல், ஒரே ஓனர் வண்டி தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுக்கலாம். வண்டி நல்லா hitech body. Four nought seven வந்து பத்து ஃபீட்டு வரும் பாடி லென்த்து. உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலு நாலு டன்னு அஞ்சு டன் ஈஸியாக ஏற்றிட்டு போகலாம். ஸோ வண்டி வந்து ரொம்ப வந்து ஒரு நார்மல் இன்ஜின் வச்ச வண்டி, சென்சார்லாம் இருக்காது. Four nought seven B S four வண்டி இது. டெஃபாயில் வராது இந்த வண்டியில். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டன் லோடு இருக்குது. அதுவும் four nought seven already use பண்ணியிருக்கீங்க, இல்லைனா ஃபோர் not seven தான் உங்களுக்கு உங்கள் இப்போ தேவைக்கு கரெக்டான வண்டி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே பிஎஸ் ஃபோரில் தான் வேணுன்றதுனாலவே நான் உங்களுக்காக தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஷேப்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், latest shape, latest four nought seven இது. நார்மல் இன்ஜின், சென்சார்லாம் வராது. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் கொடுக்குறேன். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்காக வெறும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயில் இந்த வண்டியை நான் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். ஸோ ஃபோர் not செவன்லாம் நல்ல ரீவேல்யூ இருக்க வண்டி. எவ்வளோ நாள் கழித்து இந்த வண்டி உங்களுக்கு விற்றீங்கனாலும் நல்ல ரீவேல்யூ இருக்கும். இந்த வண்டியை உங்களுக்கு குறைஞ்ச முன்பணம் இருந்தாலே போதும். மீதி அமௌண்ட் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரலாம். எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்கு எந்த கமிஷனும் சார்ஜ் பண்ண மாட்டோம். ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணாலும், இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தாலும், வண்டி விற்றாலும் எங்களுக்கு கமிஷன்லாம் கிடையாது. நெட் அமௌண்ட் ஏழு எண் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. பதினெட்டு B S four Ace Tata four nought seven வண்டி குவாலிட்டியாக இருக்கும், வந்து பாருங்கள். டாடா ஃபோர் not seven இப்போ புது வண்டி வந்து டெஃபாயிலோட வருது. ஆனால் புது வண்டியோட விலை இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்ச ரூபா வருது. உங்களுக்கு பிஎஸ் ஃபோர் புது வண்டிக்கு ஈக்குவல் வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. கிட்டத்தட்ட பாதி விலையில வெறும் ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாயில உங்களுக்கு நான் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. டாடா ஃபோர் not seven வந்து ரொம்ப ரஃப்பான லோடுக்கு நீங்கள் ரொம்ப மெயின்டெனன்ஸே இல்லாத வண்டி. ஏன்னா ஒரு முப்பது வருஷமா மார்க்கெட்டில் நம்மளுக்கு ஃபோர் not seven வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ நல்ல ஹெவி லோடு இருக்க வண்டி, எந் எந்த மாதிரி ரோடாக இருந்தாலும், ஹில்ஸாக இருந்தாலும், நார்மல் ரோடாக இருந்தாலும், ஸோ பள்ளமேடு இருக்க ரோடு, எப்படிப்பட்ட ஏரியாவாக இருந்தாலும் ஃபோர் not seven அங்கே ஈஸியாக ஓடும். ஸோ ஒரு நல்ல நிறைய லோடு இருக்குது, ஹெவியான லோடுக்கு ஒரு ரஃப் யூஸ் பண்ணுற ஒரு வண்டி தான் ஃபோர் not seven. அந்த மாதிரி பர்பஸ் இருக்கவங்களுக்கு இது ஒரு கரெக்டான வண்டி, தரமான வண்டி. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டன் ஈஸியாக நீங்கள் ஏற்றி ஓட்டலாம். வந்து வண்டி பாருங்கள், வண்டி குவாலிட்டியாக இருக்குது. எயிட்டீன் மாடல், டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷன் இருக்கும். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டியே குவாலிட்டியாக இருக்கும். முக்கியமான plus point B S four sensor இல்லாத வண்டி. So Tata four nought seven பாடியெல்லாம் பக்காவாக இருக்கும். ஸோ ஹெவி பக்காவாக நல்லா ஹெவியான ஒரு ஹைடெக் பாடி, எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள், உங்களுக்கு ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸோடு நான் பண்ணித்தரேன்.